கிலோ 1000 ரூபா என்ன பண்ணுது?
கஷ்டம், உங்களோட கஷ்டம் உங்களுக்கு புரியுது. ஏன்னா நீங்களும் வெயில தான் உழைக்கிறீங்களே. எவ்வளோ விற்க வாங்க பஸ் வேனோட பார்த்தீங்களா எப்படி இருக்கான்னு. என்ன வந்துட்டோம் பாருங்க, யாழ்ப்பாணம் பஸ் பாருங்க. ஹாய் மக்களே, வணக்கம் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கட விட்டு நிற்கிறேன். இப்போ நீங்கள் என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், நான் இப்போ யாழ்ப்பாணம் போக போகிறேன், யாழ்ப்பாணம் டவுன் போக போகிறேன். அப்போ நான் போகும்போது உங்களுக்கு எங்களோட வீட்டிலேருந்து யாழ்ப்பாணம் போகும்போது உங்களுக்கு வீடியோ காட்டிக்கொண்டு யாழ்ப்பாணத்தை கொஞ்சம் இடத்த நான் போகிற இடங்களையும் கொஞ்சம் காட்டி போட்டு அதான் என்னுடைய வீடியோ. அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க என்னுடைய மக்களே. மற்ற வந்து நீங்கள் யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை மறக்காம தட்டுங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்குது மக்களே. அன்றைக்கு நீங்கள் படியாக பார்க்கலாம் வாங்க, எப்படி இடங்கள்னு சொல்லி காட்டிக்கொண்டு இருப்பேன். போகும்போது ஆட்டோலாம் போக போகிறேன், போகும்போது காட்டிக்கொண்டிருப்பேன். வாங்க போகலாம் வீடியோக்குள். இப்போ உரும்பிராய் சந்திலேருந்து நாங்கள் யாழ்ப்பாணம் போய் நிற்கிறோம் பாருங்க எப்படி இருக்கணும். டிப்போ பக்கம் பாருங்க, காட்டிக்கொண்டே இருப்பேன், போக மாட்டேன் பாருங்க. அங்கெல்லாம் டிப்போ என்ன ஒரே வாகனம் கோணடி சத்தம் தானே, நல்லா இருக்கு. தேசம் நடந்து போயினும் சத்தோட்டம். இதில் கடைகள் எல்லாம் கிடக்கு, உடுப்பு கடைகள், பஸ் ஸ்டாப், வீடெல்லாம் கட்டுறாங்க. ஆட்டோ தான் கூட பார்த்தீங்கன்னா போன் அடிச்சு போகணும்.
என்ன
டம்பு டம்பு. இதுதான் டிப்போ என்ன? ஓ, நாங்கள் கொழும்புலேருந்து வரும்போது 24 ஹவர்ஸ் திறந்துருக்கு கடையை, வெளியில் வச்சு விற்கிறாங்க. இதே டிப்போ, அது டிப்போ. ஓ, சின்ன பிள்ளைகளுக்கு டம்பு டம்புல வாங்கி கொடுக்குறோம். ஓ, தொண்டைக்குள்ளே போய் அது பிரச்சனையாக கொடுத்துருவாங்க. அவான வேற போகணும் என்ன?
சாப்பிட கொஞ்சம் கவனம் சாப்பிடணும்.
ஓ, இப்போ வந்து கோண்டால் சந்தி கிட்ட வந்துட்டோம். உரும்பில இருந்து கோண்டால் சந்தி கிட்ட வந்தாச்சு. இனி வந்து கோண்டால் சந்தி அப்புறம் அங்கால இதுதான் கோண்டால் சந்தி. கொலுசுக்கார வெறி நடந்து குப்பையெல்லாம் கொளுத்துறாங்க, நல்லா கிடக்கு. கோயில் ஒன்று கட்டினா வேணாம்.
திருப்தி.
கொண்டாள் சந்தி தாண்டிட்டோம். கொண்டாள் சந்தி நல்ல வேன் ஒன்று நிற்கிது இங்கே. இந்த ஐஸ்கிரீம் ஓ கட்டுறாங்க, கடை கட்டுறாங்க. இப்போ வந்து திருநெல்வேலி நோக்கி போய் கொண்டிருக்கோம். அடுத்த வாரம் திருநெல்வேலி, திருநெல்வேலியோ திருநெல்வேலியோ திருநெல்வேலி, திருநெல்வேலியில் திருநெல்வேலி, திருநெல்வேலி.
நாங்கள்
திருநெல்வேலி நான் மாறி சொல்கிறேன், திருநெல்வேலியோ.
அம்மாச்சி
குப்பி எறிகிறா
நல்லா போட்டுட்டான்டா.
சிக்னலில் போட்டுட்டாங்க.
ஓடிக்கொண்டு போகிறோம்.
என்ன ஓட்டம் ஓடும் இந்தியாவில் என்ன மோசம் இதை விட.
ரோடு
ஆட்டோவில் பாருங்க, எல்லாம் ஆட்டோ தான்.
ஏதோ யோசனை அந்த கோட்டை
ஆயிரக்கு நிற்கிற ஆட்டோ. இது அம்மா கொட்டல், அம்மா கொட்டல், அம்மா அம்மாச்சி, அம்மாச்சி கொட்டலாம்.
அம்மாச்சி
என்னடா இது
இது அம்மாச்சி இதுதான்.
ஃபுல்லா? ஆ அம்மாச்சி.
இது ஃபுல்லாக.
ஆ திருநெல்வேலியில் நிற்கிறோம். திருநெல்வேலி அவங்கள தெரியாது பிரச்சனை. திருநெல்வேலியில் நிற்கிறோம். இதில் ஒரு சிக்னல் போட்டிருக்காங்க. இது நல்ல சரியான பிஸி ரோட்டுன்னு சிக்னல் போட்டுக்கூடாது. இதேமாரி மற்ற இடங்களையும் சிக்னலை போட்டால் சனம் பாதுகாப்பாக இருக்கும். இதில் மாத்திரம் இந்தியாவில் மாத்திரம் போட்டிருக்காங்க. உரும்பிரா பக்கம்லாம் சிக்னலே இல்லை. அப்புறம் இப்படி சிக்னல் போடணும் எல்லா இடமும். இந்த உரும்பிரா சந்தையெல்லாம் டக்கு டக்குன்னு வந்து ஒன்று போகிறாங்க. ஆனால் இதில் சிக்னல் போட்டு இங்கெல்லாம் சந்தை என்ன
அது ரோடு தான்.
அந்த ரோடு சந்தையோ. திருநெல்வேலி, திருநெல்வேலியில் திருநெல்வேலி கடையில் போகிறோம். நல்ல பிஸியாக தான் இருக்குடாமே, கலகலப்பாக இருக்கு.
கொஞ்சம் டெவலப்பாக வந்துடு கொஞ்சம்.
ஓ நல்ல டெவலப் வந்துட்டு இப்போ முந்திய விட என்ன சொல்லுவாங்க அந்த கொழம்பு மேலே நீ வந்துடும்.
ரோட்டு தானங்க வாங்க.
இல்லை என்ன சொல்லுவாங்க அந்த ரோட்டில் வந்து இந்த சிக்னல் அந்த இப்படி சந்தியில் இருக்குல்லோ, உரும்பை சந்தி, கோண்டாள் சந்தி, இதில் போட்ட மாதிரி சின்ன சந்தி போட்டால் சிக்னல் போட்டால் சனத்துக்கு முறையாக இருக்குமே. இது அவங்க கொண்டு ஓடி இருந்து இல்லை தட்டுப்பட்டு விழுந்து ஆக்சிடென்ட் பட்டு அதெல்லாம் தலைவடி என்ன.
ரோட்டு மற்றது காண வாகனம் கூடி போய் யாழ்ப்பாணம்
ஓ ஓ சைக்கிளுக்கு வந்து புரிம்பா பாதை விட்டாங்கண்ணா வடிவ டெவலப் ஆகலாம்.
வாகனம்
ஓ புரிம்பா சைக்கிளுக்கு கூட ஒன்று வழி வேறு கொஞ்சம் இதெல்லாம் வாழை கொண்டு போகிறார். வாழைக்குலை எங்கே அப்பா வாழைக்குலை கொண்டாடுங்க? சின்ன வேலைக்கு நீங்கள் வாழைக்குலை கொண்டாடுங்க.
நான் மருதனாம.
ஆ மிரதோட கொண்டு வரீங்க. பேசிக்கலாம் கொண்டு வரேன். ஆ விடியல கொண்டு கொடுக்கணும் என்ன வெளியே. இது வந்து பரமேஸ்வரா சந்தி ஆஸ்பத்திரி அது. ஆ பரமேஸ்வரா ஆஸ்பத்திரி, நொதன் ஹாஸ்பிட்டல்.
போவேன்.
காசு கட்டுறேன் என்ன ப்ரைவேட். இங்கே நொதன் ஹாஸ்பிட்டல். இதெல்லாம் காசு கட்டி வேத்தியம் பார்க்குற பொம்பளை பொம்பளை. இதுக்காங்களா அடுத்து என்ன சந்தி?
ஓட்டு போகணும்.
ஓட்டு மறந்து போன இடங்களே ஓட்டு மரம்.
ஓட்டு மடம் இல்லை, கந்தர் மடம்.
கந்தர் மடம். சரி கந்தர் அதுக்காக தான் ஓட்டு மடம்.
அதுக்கு அடுத்தா நீங்கள் ஓட்டு போகணும்.
ஓட்டு மடம் அடுத்த
இது என்ன கோயில்? அந்த மரத்துக்கு கிடக்கிற கோயில் மறந்து போனேன்.
சும்மா இதுதான் காட்டு.
காளி கோயிலோ? ஆ
பேர் ஓட்டு வந்து அந்த ஓட்டம்
சிக்னல் வைக்கல பார்த்தீங்களா?
இந்த கொண்டாச்சாந்தி ரொம்ப
கடைசி கந்தர்மடி சந்தி. ஓ
கடமை அதில்
ஓ இப்போ வந்து இலிப்பேரி சந்திக்கு வந்துடும்.
ஆஸ்பத்திரியால் விட்டு அதால் வேணாம்.
இலிப்பேரி
ஓடும்.
ஆஸ்பத்திரி ரோட்டுக்கு முன்னுக்கு விட்டா அதுதானே முன்னுக்கு.
சந்தி பாருங்க, இலிப்பேரி சந்தி
அதானே இதானே கோம்பளை சந்தி அப்படி
பாருங்க, இலிப்பேரி சந்திக்கு நிற்கிறோம்.
இல்லை இல்லை.
இல்லை இல்லை, ஆஸ்பத்திரி நேரம் ஆகணும்.
நான் இருக்கிறேன்னா இப்போ ரோட்டு தானே.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இலிப்பேரி சந்தி தான்.
இல்லை இல்லை,
ஆரிகளை சந்திக்கு போகாமல் குறுக்கு பாதைகளை போகிறோம். நான் அந்த ரோட்டு கொஞ்சம் பிஸி, நடுவே குறுக்கு பாதைகளை போகிறோம் பாருங்க. அங்கே போக முடியல. அப்புறம் ஒரு நாளை காட்டுறோம் உங்களுக்கு அந்த இடம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் சாண்டி ரோட்டுக்கு வந்துட்டோம். எனக்கு சில சில இடம் தெரிய கேட்டு தான் கழிக்கிட்டு இருக்கேன். சாண்டி லைன், Chandy road, அங்கே சாண்டி லைன் சொல்கிறேன், சாண்டி ரோட்.
And road.
பார்த்தீங்களா எஃப்னா பாருங்க,
டேய்
எவ்வளோ பிஸியான இடம். என்ன பின்னேரம் வந்தால் என்ன நல்லா இருக்கும். பின்னேரத்தில் ஆக்க கூட தெரியணும் என்ன. பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் அன்புடன் வரவேற்கிறது. கீல்ஸ் ஒன்று இதுலையும் போடுறாங்க. இதுதானே புதுசாக திறந்தாங்க
ஓ
சீதா நிற்கிறான்.
இந்த கீல்ஸ்.
சீதா
கீல்ஸ்
என்ன
கீல்ஸ் கீல்ஸ்.
புதுசாக அந்த ஊரில் நல்ல இதில் வாங்கிட்டு போகலாம் க்ரீம். யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட வந்துட்டோம் பாருங்க. யாழ்ப்பாணம் பஸ்ஸு பாருங்க, ஒரு ஒரு கலர் எல்லாம் ஒரே கலர் ஆனே. என்ன இது கவர்மெண்ட் பஸ் என்ன?
இல்லை
இது ப்ரைவேட்டா? ஸோ இது ப்ரைவேட்,
அஞ்சு எங்கே பார்க்க பண்ண இல்லாட்டி அப்படிதான்.
இது பவானியா கொழும்பு
அதான்
இது private bus, government bus red colour என்ன?
இல்லை, நீங்கள் முன்னுக்கு தான் அப்படி
ஆ அங்கெல்லாம் போகிறோம் பஸ்ஸு பாருங்க, ப்ரைவேட் பஸ் எல்லாம் எப்படி சொல்லு.
அதானே அதுக்கால கொண்டு
ஆனால் ஸ்ரீலங்கா க்ளீன்னு சொன்னாங்க. நான் லைட் எல்லாம் போட்டிருக்கேன். இந்த பஸ்ஸுக்கு இப்போ லைட் போடலாமே. இப்போ கொஞ்ச நாள் சொன்னா இந்த லைட் எல்லாம் போடலாம் அண்ணா.
ஓடையெல்லாம் எழுப்பி இப்போ ஓட திருப்பி
ஆளு மோடலா போடுறா.
ஆ அஞ்சு ஆ திருப்பி ஆ யாழ்ப்பாணத்துக்கு போய் கொண்டுக்கிறேன் பாருங்க.
திருப்பி தான் அவட
மரக்கறி எல்லாம் வச்சு கூப்பிட்றாங்க மரக்கறி அந்த மாதிரி இருக்கு. இப்போதான் ஜஃப்னா மாதிரி இருக்கு. இதுக்குள்ள வந்தகிட்டே தான் வந்துட்டேன். இதுக்குள்ள உங்களை பார்த்தீங்க எப்படி அழகான ரம்புட்டான் சீசன் ஆகும் இப்போ. என்ன ரம்புட்டான் சீசன், ரம்புட்டான் சீசன் இப்போ போய் கொண்டிருக்கு. ரோடு ரோட்டாக பழங்களாம், ரோடு ரோட்டாக பழங்களாம் பார்த்தீங்களா?
இங்கே பார்க்க செஞ்சது. ஆ
அப்படி
எங்க எங்க எடுத்து போ?
இதில் வாங்கினா சரி.
அங்கே ஓட தேவை எங்கே
அதாங்க முன்னாடி கடை முன்னுக்கு
முந்திரிய பழத்தை பாருங்க, முந்திரிய பழம், முந்திரிய பழம்,
மூணு அந்த
அது சரி விடுங்க,
பழம் பழம், முந்திரிய பழம்.
அப்படி வட்டி அந்த
அந்த ஜாயில அடிக்கிறாங்க.
அங்கால அடிக்கலாம் விடுங்க, அங்கால அடிக்கலாம்.
அதான் உங்களை தான் தெரியும். இந்த எங்கே பார்க்கணும்
ஓ
பார்க்கணுன்னா சரி.
பார்த்தீங்களா மக்களே, நல்ல வெயில். இப்போ வெளிநாட்டுக்காரெல்லாம் மிரவல் கிடைக்கும். ஆட்டோ ஒன்றும் கட் பண்ணாமல் எடிட் பண்ணாமல் செய்து இருக்கேன் வீடியோ. லைவாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் நான் அப்படி தான் எடுக்கிறேன், கட் பண்ணாமல் இல்லை நீட்டாக வடிவாக போகிறது லைவாக எடுத்து நிற்கிறேன். பாருங்க எப்படி போகுதுன்னு பாருங்க. மக்கள் எல்லாம் எப்படி என்னென்ன மாதிரி போயினும், எப்படி எப்படி வேலையில் போயினும், எப்படி எப்படி கடையிலுக்கு வரையணும் பாருங்க. அந்த மாதிரி இருக்குது,
என்ன பார்த்து பார்க்கணும்.
அப்படியே போய் கொண்டு இருக்கு பாருங்க.
நல்ல வெயில் வேறு. மோட்டர் சைக்கிள்லாம் பார்க் பண்ணி காசு இங்கே பார்க்கிங்க மக்களே. பார்த்தீங்களா ஜப்னாவை? இதான் Jaffna bus stop. Jaffna bus stop. கடைக்கு வந்து நாங்கள் என்ன வெயில், தொப்பி என்ன வாங்கிடுவோம். சரியான வெயில் மக்களே. இந்த சீசன் வந்து வெயில் சீசன். என்னென்னு சொன்னால் நாங்கள் காசு மாற்ற வந்தோம்னா காசு மாற்றிட்டோம். இன்றைக்கு வந்து காசு என்ன ரேட் போகுதுன்னா இங்கிலாந்து பவுன்ஸ் வந்து 405 ரூபா போகுது இன்றைக்கு மாத்திரம். 405 ரூபா போகுது இன்றைய ரேட்டு. இன்றைக்கு கொஞ்சம் குறைஞ்சிட்டு, நான் நாங்கள் யூகேல நிற்கும் போது கொஞ்சம் கூட போனது, இப்போ இங்கே வந்து குறைஞ்சிட்டுது. அப்போ நான் வந்து இப்போ இதில் கொஞ்சம் ஷோர்ட்ஸ் வெளியில் எடுத்துகிட்டு போக முடியல. நான் வரும்போது வெயிட்டில் கூட உண்டாக்கா உடுப்பல் கணக்கு கொன்றையில் அது 2-3 ஷோர்ட்ஸ் எடுத்துகிட்டு போக முடியாது. ஷோர்ட்ஸ் கடையில் போக போகிறேன். வாங்க அங்கே கடையில் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி. வாங்க போகலாம். பாருங்க ஜாப்பானத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இது வெள்ளக்கோடு நடந்து போகிறது, வெள்ளக்கோடு அடிச்சுக்காங்க. ஆக நடந்து போகலாம். செருப்பு கடையிலெல்லாம் கிடக்கு. உள்ளே போவேன். ஆ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷூ எல்லாம் காட்டி வந்து இப்படி சோளா பிரி வாங்கி போட்டிருக்கேன் பாருங்க. எவ்வளோ நேரம் சோளா பிரி இங்கே? 2000 வச்சோம். சோளா பிரி 2000 வச்சோம். இங்கே காசு 2000 ரூபீஸ். வாங்க பஸ்ஸில் வேனால பார்த்தீங்களா எப்படி இருக்கான்னு. எந்த கடைக்கு போகணும்? சோர்ஸ் கடைங்க இந்தியா.
இந்தியாவில்
நான் இப்போ முக்கியமாக ஃபுல்லாக நான் யாழ்ப்பாணத்தை உங்களுக்கு காட்டல. ஏன்னா நான் இப்போ காசு மாற்றி கொண்டு கொஞ்சம் சோர்ஸ் முறத்துன்னு போகிற அலுவல் ஒன்று இருக்குது, போக போகிறோம். இப்போ சும்மா வந்தேன்னா என்ன வாசனை என்ன நல்லா இருக்கு. நல்ல உடுப்பு கடையெல்லாம் கிடக்கு.
அதுவும்
வீடியோ எடுக்கலாம், ஒரு கேப் இருக்கு. ரிவிக்ஸ் இது ஒரு நல்ல இதை தாங்க ஐடாஸ். என்ன விலை? 500
இது அதுவும் 50 தான்.
குறைக்க மாட்டேங்க. என்ன கடைசி?
அதுவும் அதான்.
சரி, கெனாலாம் வேலை செய்றீங்களா? உங்களோட கடையா? சம்பளத்துக்கு வேலை.
Tamil.
ம் என்ன
பார்த்து பிடிச்சி பார்த்து எவ்வளோ
இது ஓகே. ஓகே பார்த்து
அங்காளி
எடுத்துகிட்டு போவோம் வெயில் அவரு. இது ஓகே, நல்லது. எவ்வளோ இது கடைசி ரேட்?
550 தான்.
550. 550 உள்ளுக்கா? இங்கிலாந்து காசு வந்து 1 பவுண்ட் 50 வரும் பண்ணியிருக்கேன். 1 ரூபா 50 சதம். உங்களோட கடை என்ன வேலை? எப்படி போ பிஸ்னஸ்? என்ன விலை இந்த பேக்? இந்த விலையிலலாம்
1500 வந்துருக்கு.
1500 பேக். இது 1500 பள்ளிக்கூட பேக். அதில் சும்மா சைடில் போடுறது.
இது ஸ்கூல் பேக் தான்.
ஆ ஸ்கூல் பேக் என்ன?
இது ஹேண்ட் பேக்.
இந்த கடைக்கு என்ன பேர்?
ஹெரிஸ் பேக்
கரிஸ் பேக் சென்டர்ண்டு எஃப்னா. இந்த எனக்கு இடம் தெரியும், அந்த இடத்துல ரோட்டை சொல்லுங்க.
மின்சார
ஆ மின்சாரா?
மின்சார
ஆ மின்சார ரோட்டா. இதெல்லாம் லேடிஸ் பேக் என்ன?
ஓ, இது 1500.
இந்த லேடிஸ் என்ன விலை இது? ஆ எல்லாமே 1500. இல்லை ஒரு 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 விலையில் இருக்கு என்ன?
இது 1500. ஒரு விலைக்கு இருக்குது.
ஆ சின்ன பேக்கெல்லாம் இருக்கு என்ன?
ஸ்டைல்
இது வந்து பொம்பளை, இந்த பொம்பளையோட சைடில் போகிற பொம்பளை இல்லை. இதெல்லாம் இதே பில்லு அடிச்சிருக்கு இதில்.
இல்லை இல்லை, விலை உள்ளுக்கு இருக்கு.
இது என்ன விலை?
இது 2700.
குறைச்சி கொடுப்பீங்களா?
ஆ, நாங்கள்
அதே சொல்லி 2500 குறைச்சி பார்த்து பார்த்து குடிப்பேன். இங்கே வேறுங்க தொப்பியில் எல்லாம் இருக்குது. இந்த நெக் பேக் எல்லாம் இருக்குது. இந்த தொப்பியில் எல்லாம் லேடிஸ் தொப்பி, லேடிஸ் தானே இது போடுறோம்.
இது கொமெண்ட் தானே.
கொமன்ஸாக போடல. இந்த வடிவான தொப்பி இதெல்லாம் போட்டு வேறுங்க எப்படி இருக்குன்னு. இங்கே எல்லாம் ஃபுல்லாக பேக், ஃபுல்லாக பேக்கடு தானே தானே?
ஆ, இது பேக் தான்.
தெரிஞ்ச பேக் தானே என்ன? இங்கே அங்காலையும் பாருங்க, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேக் எல்லாம் ஃபுல்லாக பேக் எல்லாம். நன்றி அண்ணா. நாங்கள் ஆப்பிள் இந்த வெளியில் பாருங்க, இதெல்லாம் ஆப்பிள் கொஞ்சம் வாங்க போகிறோம். என்ன விலை இந்த அண்ணா?
இது 700.
700 ரூபா. 700 ரூபான்னு சொன்னால் இப்போ 405 என்றாலும் எவ்வளோ வரும்?
இல்லை
உங்கள் காசு கணக்கு பாருங்க. இது 700 ரூபா ஸ்ரீலங்கன் காசு, இலங்கை காசு 700 ரூபா. 4 இது 5 பழம் ரூபா குறைச்சி தருவீங்களா?
இது அஞ்சு பழம் 600 ரூபா.
குறைச்சி போடுங்க.
போடலாம் போடலாம்.
இப்போ இந்த வெளிநாட்டுக்கார ஒரு விலை, இந்திய நாட்டுக்கார விலை சொல்கிறேன்.
இதில் 650 ரூபா. இதில் அப்பில் 50 ரூபா குறைச்சிடலாம்.
இல்லை, நான் உங்களை ஒன்று கேட்குறேன், இது சொல்லி யூடியூப்ல கேட்குறேன்.
ஓ,
இப்போ எல்லாரும் வாராக்கள் சொல்லினோம், வெளிநாட்டிலேருந்து வாராக்கள் எங்களுக்கு சொல்லினோம். வெளிநாட்டிலேருந்து வாராக்களுக்கு ஒரு விலை சொல்கிறீங்களா?
அப்படிங்க.
சும்மா எங்கடி ஆக்களுக்கும் ஒரு விலை சொல்கிறீங்களா? இங்கே இருக்கிற ஆக்களுக்கு ஒரு விலை சொல்கிறீங்க?
உங்களுக்கு சரி 700 கிடக்கு, 650 ரூபா கொடுக்கும்.
இல்லை, நான் கேட்குற பதில் சொல்லுங்க.
எங்களை வர வழி வெளிநாட்டுக்கார பார்த்து ஏழையர் பார்த்து எல்லாருக்கும்
சொல்லுவோம், எல்லாருக்கும் ஒரே விலை. அது அப்படி இருக்கணும். அதான் சொல்கிறேன், அதான் நான் கேட்குறேன் உங்களை. என்ன அங்கே வீடியோ பார்க்குற மக்களுக்கு தெரியும் இல்லை? வேணும் தெரியும்.
இது எவ்வளோ போடுங்க?
என்ன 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 உங்களோட காய்க்கலாமா?
அப்பிள் 700 சொன்னால் உங்களுக்கு 650 ரூபா. இது வந்து 600 ரூபா.
இல்லை, உங்களோட மோத்த காட்டா காய்க்கலாம்.
இல்லை, இது விட
இல்லை, நான் கேட்குறேன் பதில் என்னண்டா, இப்போ மோத்த இருக்காங்க அவரு கை.
என்ன மோசம் எடுக்க?
நான் கேட்குற பதில் சொல்லுங்க. என்ன சொன்னால் வெளிநாட்டிலேருந்து வாராக்கள் சொல்லினோம், எங்களை வந்து வெளிநாட்டுக்காரன்னு காட்டி கொடுக்க வேண்டாம்.
ஓ,
இங்கே கடைகளுக்கு போனால் கூட விலை சொல்லிடுவாங்க வெளிநாட்டுக்காரருக்குன்னு சொல்லி.
நாங்கள் பழக்கடைக்காரர் அப்படி சொல்லிடுறோம்.
எல்லாம் சமம் தானே செய்கிறீங்களே?
எல்லாம் ஒரே மாதிரி தான் செய்யணும்.
அப்போ இல்லை, நான் எந்த யூடியூப்புக்காரர் சொல்கிறேன், சொன்னால் தான் அவைக்கு முழங்கும்.
வேறு யாரும் செய்கிறாங்களோ இல்லையா? ஆ சொல்லுங்க.
என்ன இஞ்சத்தை மக்கள் எப்படி கஷ்டப்படினோம், வெளிநாட்டில் இருக்க மக்கள் எப்படி என்ன சொல்கிறேன்னா. ஓகே, என்ன விலை போகுது எல்லாம்?
இது வந்து கிலோ 600 ரூபா போகுதுண்ணா.
ஒரு கிலோ 200.
ஒரு கிலோ 600 ரூபா.
கொழும்புல வந்து நான் அன்றைக்கு வரைக்கும் வாங்கினான் 7 குழம்பு வந்து 100 ரூபாய்.
ஆ, 7 பழம் 100 ரூபாய்.
ஓ அப்படி எட்டு பழம் கொழும்பு ரோட்டில் வெளியில் வச்சு விற்பாங்க வரைக்கும்.
நாங்கள் 8 பழம் இருக்கோம். கொழும்புலாம் பிள்ளைங்கனால நாங்கள் ஒன்று கூட தான் போடுவோம்.
அதில் வாதனை கேனலா தொழில் செய்கிறீங்களா?
இப்போ குறிப்பிட்ட ஒரு வருஷம்
உண்மையாக எப்படி தொழில் செய்கிறேன் நல்ல எனக்கு விருப்பம். அப்படியா நாங்களும் அங்கே இப்படித்தான் கூலி வேலை எங்களோட வேலையில், அங்கே கிளீனிங் வேலை.
பண்ண
நாங்கள் என்ன டாய்லெட் கழுவுறது அப்படிதான் நக்கல் அடிப்பான் வெளிநாட்டில் டாய்லெட் கழுவி போட்டு.
அங்கே செய்கிறது சரியா, இங்கே வந்தால் கேட்டு தானே.
இங்கே வந்தால் கெத்துதா அது ஒரு மாதத்துக்கு நாங்கள் கெத்தடிச்சுட்டோம். கெத்துத்தா அக்கா பழம் வேணுமா? அக்கா பழம் வாங்க வித்து தரவா உங்களுக்கு.
அதுக்கு வந்து கிலோ 1000 ரூபா 1000 ரூபா போட்டு பாப்போம்.
ஒன்று எவ்வளோ?
எல்லாரும் போய் எடுக்கிறீங்களா?
நம்மளால போடுவோம் ஒரு கிலோ.
நம்மகிட்ட எடுத்துட்டு வாண்டி. அப்போ இதில் அப்போ இது நல்ல என்ன டேஸ்ட்? அப்போ இதில் ஒரு இது என்ன இருக்கும் நல்ல வருது
இது காயா இருக்குன்னா பழமாடுங்க. அப்படி
எடுத்தாங்க. நீங்கள் பழம் வேணா தெரியாதுண்டு.
அன்னையிட்ட வாழைப்பழம் வாழைப்பழம் மாம்பழம் எடுக்கிறோம். இந்த லாபம் இது ஒரு மாதிரி கிடக்கு மாதிரி தான்.
இல்லை இல்லை, அது சும்மா
ஆ சார் ஓகே அவைங்க அது எடுங்க நோ ப்ராப்ளம். விட்டுலாம். மேனேஜாஜி சொல்லுங்க பில்ல.
1350 ரூபா இருக்கு.
1350. ஓகேப்பா, 1350 1.5 கிலோ பார்த்து போடுங்க.
1.5 கிலோடா இருக்கு. 900 அப்படி தான் போட்டு 1000 ரூபா குறைச்சி வருவதற்கு மிக்கல.
ஆ எவ்வளோ இப்போ தரும்?
1300 ரூபா தான்.
1300. ஓகே. அது உங்களோட கஷ்டம் உங்களுக்கு புரியுது. ஏன்னா நீங்களும் வெயில தான் உழைக்கிறீங்களே, எவ்வளோ ஒர்க்கு அதை எல்லாரும் புரிஞ்சு கொண்டா சரி. என்ன நீங்களும்
வாங்க.
மூன்று வேணும். ஓ
சில வெளிநாட்டுக்காரன் வந்தால் நல்லா காய்ச்சிட்டு போவாங்க, சில பேர் வந்தால் திமிர் ஆடிட்டு போவாங்க.
ஓ இல்லை நான் அண்ணா, நாங்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்தால் பெரிய ஆட்கள் இல்லை, நாங்களும் உங்களை மாதிரி தான் கூலி வேலை அண்ணா.
அது சரி.
நாங்கள் படித்து போயில்லை வெளிநாட்டுக்கு.
சில பேர் வந்தால்
விளங்குதா? அங்கே தள்ளுங்க அப்போ.
திமிர் காட்டிட்டு போவாங்க.
ஓ இது நாங்களும் வந்து அவர்கிட்ட கொடுங்க, வேற காசுக்கு பொறுப்பு. என்னென்னு சொன்னால் நாங்களும் வந்து கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறோம், நீங்களும் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். நாங்களும் அங்கே கிளீனிங் வச்சு உழைக்கிறோம். அப்படி எல்லாரும் கிளீனிங் இல்லை, ஒரு ஒரு படித்ததுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நாங்கள் வந்து ஒரு மிடில் கிளாஸ் படித்தபடியாக நாங்கள் எங்களை அதுக்கேற்ற வேலை. படித்தவங்க பெரிய டொப்பில் இருக்கிறாங்க. படித்தவங்களும் படிக்காத வித்தியாசம் இல்லை தானே, வெளிநாடு எல்லாம் ஒன்று தான். அந்த மாதிரி இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சம் என்னென்ன இப்போ நான் அடுத்த நாள் சொல்லிட்டு உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இப்போ நான் போக போகிறோம், வீட்டை போக போகிறோம். ஏன்னா நான் வேறு அலுவலில் வந்து நாங்கள் இந்த அலுவலில் இப்போ நான் வந்து என்ன செய்த நான் சொல்லிட்டு உங்களுக்கு காட்டியிருக்கேன். இப்போ அங்கே போக போகிறோம், சோர்ஸ் எடுக்க போகிறோம். அங்கே சோர்ஸ் எடுக்க உங்களுக்கு காட்டுறேன்னா இதுதான் அரியோல பிஆர்ஐ பிகாரை பார்த்தீங்களா? யானை வந்து எப்படி வச்சுக்கானு வித்தியாசம் இருக்குது. ஆரியோளத்தால் போய் நிற்கிறோம் மேடம்.
வாங்காத.
ஆரியோளம் வங்காளோட நாங்கள் இங்கே திரும்ப போவோம்.
இந்த
இதுதான் ஆரியோளம் வேறவங்க. நீங்கள் கொடுங்க ஆரியோளம். அதை நான் ஃபுல்லாக ஒரு நாளைக்கு காட்டுறேன் வீடியோ பேசுமா. இப்போ வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து உரும்பிராய் போய் நிற்கிறோம். நாங்கள் வந்து சோர்ஸ் எடுக்க போகிறோம். நான் வந்து உரும்பிராய் சந்தையில் எடுக்க போகிறோம். யாழ்ப்பாணத்தை எடுப்போம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சனமாக இருக்குது. இப்போ டைமும் இல்லை.
உண்மை சந்தையில் அந்த மேல் மாடி கடையில் இருக்கு.
அந்த கடையில் இருக்கு. நான் அதில் எடுத்துகிட்டு அப்படி போவோம்ண்டு அப்படி எடுத்து போட்டு அப்படியே வாங்க கொண்டே காட்டுறேன் ஃபுல்லாக வீடியோ. அங்கே கடையில் சரியான புக்கு ஆட்டோக்குள்ளே நிற்க இதாக இருக்குது, வெளியில் புக்கு செம்ம புக்கு. இந்த டைமில் வந்தால் தான் மறுபடியும் எங்கே பண்ணலாம் புக்கு. வேர்க்க நல்லா இருக்கு உடம்பு உண்மையாக வேர்க்க நல்லதாண்ணா உடம்புக்கு. நாங்கள் இப்போ ஒரு பெலாலி வீதியில் உரும்பிராய் சந்திக்கும் டிப்போக்கு முடியல ஒஸ்தாலேன்னு கிட்ட நிற்கிறோம். இதில் ஒரு உடுப்பு கடை இருக்குது, ஷோர்ட்ஸ் டிஷர்ட் எல்லாம் இருக்கும். இந்த தம்பிக்கு இந்த ஃப்ரெண்டு கடையாக அப்போ இங்கே மெலிவா வாங்கலாம்னு வந்தேன். யாழ்ப்பாணம் போனாங்க, இங்கே மெலிவா வாங்கலாம்னு சொல்லி சொன்னான். அங்கே விட ஃப்ரெண்டு கடையினுடைய அப்போ இங்கே போகிறோம். வாங்க கடையும் காட்டுறேன், என்னென்ன சோர்ஸ் இருக்குன்னு சொல்லி காட்டு. நானும் சோர்ஸ் எடுக்க போகிறோம். வாங்க போகலாம் உள்ள.
ஓகே அண்ணா வணக்கம்.
ஓ
ஓகே, என்ன பேர் உங்களுக்கு? என்ன பேர்?
என்ன பேர்? ருஜி.
என்ன பேர்? ஷோர்ட்ஸ் சொல்லுங்க. வீட்டில் போடக்கூடிய மிஷின் Tamil ஷோர்ட்ஸ்.
பாருங்க இந்த தான் சைஸ்.
ஆ, இந்த இப்படி ஷோர்ட்ஸ் என்ன இல்லை?
கட்டக்கு சைஸா?
ஓ, அந்த பொக்கே போடக்கூடிய மாதிரி இல்லையா?
ஓ இதானோ.
ஆ, இது லைட் வெயிட் தான். ம், ஆ, இது இப்படி ஷோர்ட்ஸ் ஓகே.
ஆ
இது லார்ஜா சிமோலா?
என்ன சைஸ் உங்கள்கிட்ட?
ரெண்டு லார்ஜ்.
ஆ சின்ன ஓகே.
இது ஆளும் பெருசாக இருக்குமா? இது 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 அளவு.
சைஸ்.
ஆ, இது என்ன விலை?
இது 1300.
903.
போட்டு பாருங்க.
1300.
சைஸை பேர் ஜீன்ஸில் தெரியல.
ஆ, ஜீன்ஸில் போடுறது. ம், இது ஓகே.
எறும்புலக்கா
இது சும்மா வீட்டில் போடுறது தானே?
வீட்டில் உடனே இது ஓகே சைஸ்.
ம், இது ஓகே.
ம்
இதில் வேறு கலர் என்ன கொண்டு வரீங்களா?
எப்படி
ம், குறைச்சி போடுவீங்களா?
1300 அண்ணா இது கொடுக்குறது.
ஆ, வெளிச்சம் கிளியராக வெளிச்சம் இருக்கா? ஓகே, லைட் போடு.
இந்த நல்லா இருக்கும். நான் உங்களுக்கு
என்ன தைக்க கொடுத்துட்டேன். இது நான் கடையில்.
அது எவ்வளோ தரு?
ஓ, தைக்க கொடுத்துட்டேன்.
இது
அந்த கலரும் ஓகே. 10 சேம் கலர். இது கொஞ்சம் பெருசாக கிடக்கு. நேரம் இடுப்பு.
அது சைஸை பார்த்து
இது எவ்வளோ ஆனு சொன்னீங்களே?
1300.
1000.
1300. நாங்கள் யாழ்ப்பாணம் போனாங்க.
ஆ
இவ தெரிஞ்ச கடைன்னு கூட்டி இருந்தேன். இங்கே மெல்லி எடுக்கலாம் வந்து குறைச்சி போட்டுதாங்க.
ஆ ஆ
சைஸை பாருங்க.
ம், சேம் சைஸ்.
1100 போடுறேன்.
ஷூரா மட்டா கூட 1000.
அப்படி சேஞ்ச் மாற்ற அடுப்பு திருப்பி அளவில் திருப்பி கொண்டு மாற்றலாம்.
மாற்றல, அது கட்டுற கட்டா.
ஆ, பிரச்சனை இல்லை. கிணங்கெல்லாம் வச்சுருக்கீங்க கடை? இந்த கடை கிணங்கெல்லாம் வச்சுருக்கீங்களா?
ஓ 2 வருஷத்துக்கு கூட.
ம், இந்த கடையில் உரும்பிராய் சந்தை. இந்த அட்ரஸ் சொல்லுங்க.
உரும்பராயிலேருந்து 200 மீட்டர் மெட்ரோ சைட்லேருந்து.
200 அட்ரஸ் இல்லை. இந்த ஆஸ்திரேலியா அது?
ஓ ஒஸ்கார் வேணும்.
ஆ, ஆஸ்திரேலியா. எவ்வளோ கூட? 1100?
ம்
ஓகே, 200 வச்சுருக்கீங்க.
ஓ
எனக்கா 200 வச்சுருக்கேன் தம்பி. எனக்கா இல்லை தம்பிக்கா?
சொல்லு அருள் வந்தோன்னு.
ஆ
ம், அப்போ காசை தான் மாற்ற இருக்கா? செஞ்சிருக்கா?
மாற்றினது இல்லையே.
உங்கள்கிட்ட இல்லையா மாற்றணும்? எவ்வளோ டோட்டல்?
2200.
2200. 1100, 2200 அடிங்க. Thanks அண்ணா.
ம்
200 ரூபா டிஸ்கவுண்ட் போட்டு தந்துருக்கீங்களா?
ஓ
என்ன சொன்னால் நீங்கள் ஒரு இந்தியாவில் உரும்பிராய் பக்கம் வந்தீங்கன்னா, உரும்பிராயில் இருக்கிற ஆட்கள் வந்தீங்கன்னா, இந்த ஒஸ்கர்லைன் பக்கம் வந்தீங்கன்னா இந்த கடைக்கு வாங்க, குறைச்சி தருவேன். நல்ல சோர்ஸ், பொடியில் கேட்ட சோர்ஸ். ஒன்லி பாய்ஸ் தானே?
ஓ பாய்ஸ்.
ஒன்லி பாய்ஸ் கேட்ட ஷர்ட்டுகள் வந்து வாங்கலாம். இப்போ வந்து ஷோர்ட்ஸ் எல்லாம் எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ ஆட்டோவில் போகிறோம். வீட்டு போட்டாங்களா பார்ப்பேன். அங்கே என்ன போய் தண்ணி ஒன்று உடையாக்கி ஜூஸ் ஒன்று குடி பண்ணி பார்க்குறேன். சரியான வெயில் மக்களே, செம வெயில். ஆனால் வேர்க்கு நல்ல வேர்க்கு சூப்பராக இருக்கும் வெயில். ஆனால் பின்ன யாழ்ப்பாணம் போகிறோன்னு சொன்னால் பின்ன இடத்துலாம் போகணும். இப்போ இந்த டைமில் போகக்கூடாது. பின்ன இதில் போனால் நல்ல கணக்கான வெயிலாக இருக்கும், நல்லா இருக்கும், உடுப்பு எடுக்கும். அப்போ நான் இப்போ வந்து நான் உரும்பிராய் சந்தியால் வந்தோடனே கற்போலையாள் கற்போலையாள் விட இந்த ஒரு ஜூஸ் கடை ஒன்று இருக்குது பாருங்க. இந்த ஜூஸு நல்ல ஜூஸ், நல்ல டேஸ்ட் அந்த ஜூஸு இங்கே குடிக்கல. இந்த வெயிலத்துக்கு கமௌண்டு சூப்பராக இருக்கும். அந்த கடைக்கு ஜூஸ் குடிக்க போகிறோம். வாங்க, நான் குடிக்கிறத காட்டுறேன். என்னென்ன விலையில் ஜூஸ் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். வாங்க. ஆ, அண்ணா வணக்கம். ஓகேயா? இளநீ எல்லாம் இருக்குது. சரி, என்னென்ன ஜூஸ் இருக்கு அண்ணா?
ஒரேஞ்ச், கேரட், ஆப்பிள், பீட்ரூட் இருக்குது, பேஷன் ஃப்ரூட் இருக்குது, மேங்கோ இருக்குது, அவக்கோடா இருக்குது, வாட்டர் மிலான் இருக்குது, இளநீ கற்றாழை இருக்குது, மில்க் ஷேக்ஸ் இருக்குது.
ஆ ஆ இளநீ எல்லாம் இருக்குண்ணா. ஆ என்ன விலை போட்ட மேலே ஒரு ஜூஸ்?
வாட்டர் மிலான் 200, பப்பாயா ஆரேஞ்ச் 200, பப்பாயா 200, பேஷன் ஃப்ரூட் 250, ஆப்பிள் ஆரேஞ்ச் பீட்ரூட் 300.
ஆ ஆ ஆ ஒரு விலையில் இருக்குது. எங்களுக்கு 3 போட்ட மேலோ, ஒன்று அவக்காடு, ஒன்று அவக்காடு. ஐஸ் போட்டு, ஐஸ் இருக்குது தானே?
ஐஸ் போட்டு தரேன். ஓ.
நல்லா கூலாக செய்யுங்க, சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்த்து சொல்லுங்க. Thanks sir. பார்த்தீங்களா அந்த கடையை எப்படி நல்லா அழகாக இருக்குன்னு. இளநியை பாருங்க, இளநீ பார்த்தீங்களா? இளநீ எல்லாம் இருக்குது. அன்னாசி பழம், போட்ட மேலே பப்பாசி எல்லாமே இருக்குது. நல்லா ஃபேன் எல்லாம் போக நல்லா காத்தோட்டம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. வாழை வாழை அது சின்ன வாழைங்க. ம். ஒரு ரோல் வந்து 70 ரூபா பாருங்க. மிதிவடி இங்கே வந்து ரோல்னு சொல்ல மாட்டேதான், மிதிபடின்னு சொன்னதான் மிதி. ஏன்னா மிதிவடி தானே?
இது ரோல் மிதுவடி பெருசு.
ஆ, மிதிவடி பெருசு. ஆ சாரி, இது ரோலா மிதிவடி பெருசா? நல்லா இருக்கும். அப்போ ஓரம் உண்டு என்ன காணும் அங்கால ஏதோ சாப்பிட்டுருக்கணும். ஹலோ தம்பி, பார்த்து எப்படி சாப்பிட எப்படி இருக்குங்க? இங்கே வந்து ஜூஸ் கடையில் வந்து சோட்டு எல்லாம் விற்பாங்க, நல்லா இருக்கும். மட்டன் தானே?
ஆ நிறைய
ஆ மேக்கப் கிடையாது. ஆ வெஜிடபிள் வளம் ஏங்க மட்டன் முறை
மற்ற சாப்பாடு கடையில் போடுவாங்க,
ஆ சரி இடங்கள மிதிவடி கிட்ட மாறு.
சிக்கன் போடுவாங்க, முட்டை போடுவாங்க,
ம் மிதிவடிக்கு முட்டையில் போடலாம்.
பீஃப். நிறைய
இங்கே வந்து சாண்ட்விச் எல்லாம் சாப்பிடுவாங்க. ஒரு விலையோட சாண்ட்விச் பார்த்தீங்கன்னா என்னென்ன விலையாண்டு ஜூஸ் இந்த விலை, ஐஸ்கிரீம் எல்லாம் கிடக்கு. என்ன ஐஸ்கிரீம் சகலம் இருக்கும், ஒரு ஒரு விலையில இருக்கும். இதை காட்டிட்டு இது வந்து அவக்கோடா ஜூஸ் வேறு சின்ன கொஞ்சம் குடி வாங்க,
குடிச்சு பாருங்க கொஞ்சம். ஒரு டேஸ்ட் பண்ணி பாரு. அது என்ன அதை
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ரெண்டும் நல்லா இருக்கணும். இது நல்லா மில்கெல்லாம் பொடிச்சு இருக்கு.
அதான் அவக்கூடாது.
என்ன தெரியும், எல்லாத்தையும் குடிச்சு பார்க்கலாம் மிக்ஸ் பண்ணி. அப்போ ஓகே, நல்லா இருக்கும். ஆமாம், இந்த ஒக்கேக்கு குடிக்க சூப்பராக இருக்குது. இது வந்து போட்ட மேலே இது அவக்காடு பாருங்க. அவக்காடு அவக்காடு செம்ம டேஸ்ட்.
தம்பி இந்தியா குடிக்கிறேன். இது கொஞ்சம் மில்க் விட்டுருக்கடா, நல்ல டேஸ்ட், அந்த different flavour, Fresh milk, நல்ல டேஸ்ட்.
Fresh milk.
இது கற்போலையில் கிட்ட கிடக்கு இந்த ஜூஸ் கடை. நீங்கள் யாரும் இந்த பலாலி வீதியாக ட்ராவல் பண்ணும்போது, பயணம் செய்யும்போது நீங்கள் வாங்கி குடிக்கலாம். ஈஸி. ரோல் வடையல் ரோல் எல்லாம் கிடக்கு, வடையும் கிடக்கு, சாண்ட்விச் எல்லாம் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. வேறு என்ன மக்களே, இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். நான் வீட்டை கிளம்ப போகிறேன். இனி ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஏன்னு சொன்னால் இன்றைக்கு என்னென்ன நான் செய்திருக்கிறேன், என்னதுக்கு வந்து நான் சொல்லி உங்களுக்கு காட்டியிருக்கேன், அதை தான் ரியலாக போடுவேன் வீடியோவில். ஏன்னு சொன்னால் நான் குளடியில் வந்தபடியாக நான் என்னென்ன இன்றைக்கு செய்வேன், இன்றைக்கு நான் என்ன செய்வேன், அதை தான் நான் போகும்போது உங்களுக்கு இடங்கள்லாம் காட்டுவேன். யாழ்ப்பாணம் வந்து நான் ஒரு நாளை புரிம்பா வீடியோவை போடுவேன். நான் யாழ்ப்பாணம் மினக்கட்டு நான் தனியாக போய் வடிவா புரிம்பா அந்த வீடியோ உங்களுக்கு போடுவேன். டைம் இருக்குது தான். நான் இப்போ நான் வந்து 2-3 நாள் டைம் இருக்குது, நிறைய வீடியோ எடுப்பேன். இப்போ கொஞ்சம் வந்த அலுவலகம் கொஞ்சம் முடிக்க தான் ஆகணும். அதில் முடிச்சு போட்டு தான் மிச்சம் வீடியோக்கு புரிம்பா ஒதுக்க போகிறேன். இப்போ வந்து நான் என்னென்ன செய்வேன்டா அது இப்போ செய்து காட்டிக்கணும். லைவாக போய் கொண்டிருக்கும், பார்க்கலாம். எடிட் பண்ணி போய் சொல்லி போட மாட்டேன், எல்லாம் ரியலாக போடுவேன் என்னென்ன செய்கிறேன். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். அப்போ நான் போடுற வீடியோ உடனே உடனே வரும். எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும் மக்களே. மற்ற வந்து யாராவது இந்த வீடியோவை புதுசாக பார்த்து கொண்டு இருக்கிறீங்களாண்டா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக பார்த்து கொண்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை தட்டுங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாக்க பண்ண தேவையில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணாக்க பண்ணுங்க, திருப்பி திருப்பி செய்யாமல் பண்ணாக்க பண்ணால் ஓகே. Thank you. மீண்டும் சந்திப்போம். பாய்.